ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான பாஸ்தா தான். போல் ஃபுட் ரெசிபிஸ் பார்க்கணுன்னா AVA traditional சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுடுதண்ணியில் உப்பு போட்டு நமக்கு தேவையான பாஸ்தாவை போட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையானது 4 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் துருவன கேரட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 முட்டையை அதில் உடச்சி ஊற்றிடுங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நம்ம முட்டை எப்படி பொரிப்போமோ அதே மாதிரி நல்லா பொரித்து ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே வாணலில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா லைட் ஒரு கண்ணாடி கலரில் வரணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்குங்க. இப்போது அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளி பழங்களையும் அதில் சேர்க்க போகிறோம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் நல்லா வதங்கி பேஸ்ட்டு ஃபார்முக்கு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லா வதங்க விடுங்க. இப்போ நான் துருவி வச்சுருக்க கேரட்டையும் அதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கேரட் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக விடுங்க. இப்போ கேரட் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நல்லா பரட்டி விடுங்க. மசாலா எல்லா சைடும் கலந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா பரட்டுங்க. இப்போ நம்ம வடிகட்டி வேக வச்சுருக்க பாஸ்தாவை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஆட் பண்ணி நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பரட்டினது கலந்ததுக்கப்புறம் அதில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பாஸ்தா வேக வைக்கையிலேயே உப்பு போட்டிருப்போம். அதனால் இப்போ வந்து நான் டொமேட்டோ சாஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சில்லி சாஸ் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறிட்டே இருங்க டேஸ்ட் வர வரைக்கும். அப்புறம் லாஸ்ட்டில் வந்துட்டு கொத்தமல்லி இலைகளை அது மேலே தூவி விடுங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான டேஸ்டியான பாஸ்தா ரெடி. இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டு வேறு லெவல், சூப்பர். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.